தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் மற்றும் முழங்கால் ஆரோக்கிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மாரத்தான் போட்டி. நாலாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மற்றும் சுமார் நூறு மாற்றுத்திறனாளிகள் இருசக்கர நாற்காலியுடன் பங்கேற்றனர். விஜிஎம் மருத்துவமனை காஸ்ட்ரோஎன்ட்ராலஜி, எலும்பியல் மற்றும் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆகியவற்றில் சிறந்து விளங்கும் ஒரு புகழ்பெற்ற மையமாகும். கிட்டத்தட்ட இரண்டு சதாப்தங்களாக கோவை திருச்சி சாலையில் உள்ளது. கோவை அத்லெட்டிக் கிளப் என்பது கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக பல விளையாட்டு வீரர்களுக்கு சேவை செய்து வரும் புகழ்பெற்ற விளையாட்டு சங்கமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றிகரமான மாரத்தானுக்கு பிறகு இந்த இரண்டு சிறந்த நிறுவனங்களும் மீண்டும் கைகோர்த்துள்ளன. இந்த ஆண்டு மாரத்தான் ரன் ஃபார் நேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று பெயரிடப்பட்டு ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த மாரத்தானில் சுமார் நாலாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். கரூர் வைஸ்யா வங்கி, சிஆர்ஐ பம்ப்ஸ், ஜக்கார்ட், மார்டின் குழும நிறுவனங்கள், எஸ்எஸ்விஎம் குழும நிறுவனங்கள், ஸ்ரீ சக்தி குழும நிறுவனங்கள், எஸ்என்எஸ் குழும நிறுவனங்கள், நேரு குழும நிறுவனங்கள், ரத்னம் குழும நிறுவனங்கள், ஐடி பூங்காக்கள், ரோட்டரி மாவட்டம் three two zero one, Rotaract மாவட்டம் three two zero one, Rotary Club Coimbatore Downtown, Young Indians Kovai, Coimbatore Para Sports Association, Leaders Tech மற்றும் யூத் ஃபவுண்டேஷன், ஆரிய வைசியா மகாசபா இளைஞர் பிரிவு, Institute of Chartered Accountants of India இளைஞர் பிரிவு, ஃபீனிக்ஸ் கிளப், யூனிப்ரோ, சிடிஏஏ, வாசவி கிளப்கள், சிற்றுணி மற்றும் முதியோர் இல்லங்கள் போன்ற பெயர்களில் இருபதற்கும் மேற்பட்ட அமைப்புகள், நிறுவனங்கள் மற்றும் விளையாட்டு கிளப்புகள் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றனர். இந்த ஆண்டு சுமார் நூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நிகழ்வில் அவர்கள் இருசக்கர நாற்காலி கொண்டு பங்கு பெற்றனர் என்று ஆர்டிஎன் டாக்டர் சுமன், ஆலோசகர், எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் விளையாட்டு காயம் நிபுணர், நலத்துறை தலைவர், யங் இந்தியன்ஸ் கோயம்புத்தூர் மற்றும் ரன் ஃபார் நேஷன் மாரத்தான் துணைத் தலைவர் கூறினார். இந்த மாரத்தான் அனைத்து மாணவர்கள் மற்றும் குடிமக்களின் நலனுக்காக விளையாட்டு, கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் உலகளவில் கவனம் செலுத்தும். மேலும் மூட்டுவலி மற்றும் தசைநார் காயங்களிலிருந்து உங்கள் முழங்காலை காப்பாற்றுவது எப்படி என்பது குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்று டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத், விஜிஎம் மருத்துவமனை தலைவர் மற்றும் ரன் ஃபார் நேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாரத்தான் தலைவர் கூறினார். மிகப்பெரிய சமூக பொறுப்புடன் மாரத்தான் போட்டியிலிருந்து பெறப்படும் நிதி இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாநகராட்சி பள்ளி மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தப்படும். மாரத்தான் நிகழ்வை கொடியசைத்து மாண்புமிகு மேயர் திருமதி ஆர் ரங்கநாயகி, கேஏசி அதிகாரிகள், சிடிஏஏ அதிகாரிகள், விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள், டாக்டர் மதுரா பிரசாத் சுமன், டாக்டர் வம்சி மூர்த்தி மற்றும் டாக்டர் மித்ரா பிரசாத் என பலர் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர்.
பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் உள்ள எங்கள் அன்பான நண்பர்கள் இந்த நிகழ்விற்கு சிறந்த செய்திகளை வழங்கி இந்த நிகழ்வை ஒரு மகத்தான வெற்றியாக மாற்ற எங்களுக்கு உதவுவதன் மூலம் ஏற்பாட்டுக் குழுவையும் ஓட்டப்பந்தய வீரர்களையும் ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றனர்.
Orthopedic surgeon and sports injury specialist. So இந்த வருஷம் ரன் ஃபார் நேஷன், போன வருஷம் மூவாயிரத்தி எட்நூறு பேர் வந்தாங்க. இந்த வருஷம் நாலாயிரம் பேர் கிராஸ் பண்ணிட்டோம். போன வருஷம் கான்செப்ட் ஒபிசிட்டி, அதாவது உடற்பருமனுக்காக பேசணும். இந்த வருஷம் சேவ் த நீ, அதாவது முழங்கால் மூட்டு பிரச்சனைக்காக பேசுறோம். ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு முழங்கால் மூட்டு வலியோட பேஷண்ட் இருக்காங்க. உயிருக்கு ஆபத்தில்லை என்றாலும் கால் வளைந்து போய் நொண்டி நொண்டி நடந்து இருபது அடி கூட நடக்க முடியாம நிறைய பேர் இருக்காங்க. அந்த அவேர்னஸ்க்காக கடந்த மூணு மாசமா eleven doctors went to hundred ஆர்கனைசேஷன்ஸ்க்கு போய், லைக் ரோட்டரி, லேடிஸ் சர்க்கிள் எல்லாம் மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ், கிளப்ஸ்க்கெல்லாம் போய் இந்த அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணும். We have touched the lives of seventeen thousand people so far. Plus corporation school children நிறைய பேருக்கு ஷூஸ், சீருடை, அதுக்கப்புறம் புக்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அப்புறம் நம்ம நேரு ஸ்டேடியம், இதுதான் அத்லெட்டிக்ஸோட சென்டர் ஹெட் ஆஃப் கோயம்புத்தூர். இங்க இருக்கிற பாத்ரூம்ஸ் ரெனோவேஷனுக்கும் ஹெல்ப் பண்றோம். First aid boxes, first aid kits அந்த மாதிரி எல்லாம் ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நோபல் காஸோட நீயை காப்பாற்றணும், நம்ம அத்லீட்ஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த மேரத்தான் ஆரம்பிச்சிருக்கோம். This is also an inclusive marathon. Wheelchair runners, people from different walks of life. ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்னன்னா, போன தடவை மூணு ஸ்டேட்ல இருந்து வந்தாங்க. இந்த தடவை ஆறு ஸ்டேட்ல இருந்து நாலாயிரம் பேர் மேல வந்திருக்காங்க. So it's becoming a South Indian marathon லெவல்ல போயிட்டு இருக்கு. I really thank everybody for the support. இது வருடா வருடம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஒரு மெடிக்கல் காஸ்க்காக நடக்கும். அந்த கான்செப்ட் த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு பெனிஃபிட் ஆகணும்னு இது பண்றோம். ஸோ எங்களோட தீம் வந்து ஸ்போர்ட்ஸ், எஜுகேஷன் அண்ட் ஹெல்த். இந்த மூணு கான்செப்டோட தான் எவ்ரி இயர் நோக்கி பயணி பயணிட்டு இருக்கோம். So thank you everyone.
இது எத்தனாவது எடிஷன் சார் உங்களோட?
இது ஃபிஃப்த் எடிஷன் சார். இது கொரோனா முன்னாடி மூணு எடிஷன் நடந்துச்சு. அஹ் கொரோனாக்கு அப்புறம் இப்போ லாஸ்ட் இயர் வந்து திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணி நடத்துறோம். For your information, registered marathons in Coimbatore ரெண்டு மூணு மேரத்தான் தான் இருக்கு. மிச்சதெல்லாம் அன்ரெஜிஸ்டர்ட். இது சிடிஏஏ, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அத்லெட்டிக் அசோசியேஷனும் டிஎன்ஏஏ, தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷனோட registered marathon, officially declared. So thank you very much.
So இப்போ we Foundation மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மேரத்தான் நடத்தி கொண்டே இருப்போம். விரைவிலேயே ஒரு இன்டர்நேஷனல் மேரத்தானாக இதை டிக்ளேர் செய்யக்கூடிய அளவு கோவை வளரும் என்பதில் ஐயமே இல்லை. Signing out, Doctor V G Mohan Prasad, Chairman of B G M Hospital. We thank all the supporters for this marathon. Run, keep your body healthy, have a healthy nation ahead. Thank you.